முதன் முதலில் நிறுத்திய ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற வேட்பாளர் தோற்றாரு அப்படிங்கறதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலில் அப்துல் சமத் வேலூர் தொகுதியில வெற்றி பெற்றார். முதல் முறையாக ஒரு முஸ்லிம் வேட்பாளர் திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றது இதுதான். பொதுவாக வழிநெடுகிலும் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து நீண்ட காலமாக முஸ்லிம்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி இதுல வந்து எந்த முஸ்லிம் வேட்பாளர்களும் திமுக சார்பிலோ அதிமுக சார்பிலோ நிறுத்தப்படவில்லை.
இரண்டாயிரத்தி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் திமுக கூட்டணியை பொறுத்தவரை திமுக கட்சியில் இருந்து தேர்தலில் தேசிய கட்சிகளோ அல்லது திராவிட கட்சிகளோ முஸ்லிம்களுக்கு இடம் கொடுத்திருக்குதா?
பாராளுமன்ற நான்.
அப்படி முஸ்லிம்களுக்கு இடம் கொடுக்கப்பட்டு அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்களா? அப்படி வெற்றி பெறல அப்படின்னா என்ன காரணம்? வெற்றி பெற்றாங்கன்னா ஏன் திரும்ப வந்து கொடுக்க தயங்குறாங்க? அதுக்கு முதல்ல வந்து வரலாற்றை திரும்பி பார்க்கணும். கடந்த கால வரலாற்றை அறியாத எந்த சமூகமும் எதிர்கால வரலாற்றை படைக்க முடியாது. டாக்டர் அம்பேத்கர். இந்திய ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் மட்டும் இல்லாம எந்த தேர்தலையும் மத கண்ணோட்டத்திலேயோ ஜாதிய கண்ணோட்டத்திலேயோ நம்ம பார்க்கக்கூடாது. அப்படி நம்ம வாக்களிக்கவும் கூடாது. நல்லவங்க யாரு அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வாக்களிக்கணும். இப்போ கடந்த சில நாட்களா ஒரு பெரிய சர்ச்சையை ஓடிட்டு இருக்குது. எப்படின்னா, முஸ்லிம்களுக்கு இரண்டு திராவிட கட்சிகளும் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கல தங்களது வேட்பாளர் பட்டியலில் அப்படிங்கிறது பெரிய குற்றச்சாட்டா இருக்குது. மாறி மாறி திமுக அதிமுகவையும் அதிமுக திமுகவையும் குற்றம் சாட்டி இருக்குது. அதே போல சில முஸ்லீம் யூடியூபர்களும் ஆர்வலர்களும் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் வந்து ஒரு சிலர் முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படிங்கிறத ஒரு கவலையா பார்த்திருக்கிறாங்க. முதல்ல திராவிட கட்சி ஆரம்பம் அப்படிங்கிறது திமுக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து முதலாவது இந்திய பாராளுமன்ற தேர்தலில் பங்கெடுக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் முதலில் பங்கெடுத்த அந்த தேர்தலில் வந்து நாற்பத்தி ஓரு இடங்கள் இருந்தது தமிழகத்தில் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதுல ஒரே ஒரு சீட்டு மட்டும்தான் முஸ்லீம்களுக்கு ஒதுக்கி இருந்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அது யாருன்னா எம் எஸ் அப்துல் காதர் அப்படிங்கிறவர். அவர் ஒரு முன்னாள் மேயர். அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சென்னை மேயரா இருந்தவங்க. அவரை தான் வந்து வேட்பாளராக நிறுத்துறாங்க. திமுக வேட்பாளருக்கும் தோற்ற மாதிரி பெரும்பான்மையான திமுக வேட்பாளர் அதில் தோற்றாங்க. ஏழு வேட்பாளர்கள் மட்டும் தான் வெற்றி பெறாங்க. அப்படி தோற்றவர்களில் எம் எஸ் அப்துல் காதரும் ஒருவர். ஆக திமுக முதல் முதலில் நிறுத்திய ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற வேட்பாளர் தோற்றாரு அப்படிங்கிறதான் சரித்திரம். அதே நேரத்துல காங்கிரஸ் வந்து ஒரு வேட்பாளரை நிறுத்துது. காங்கிரஸ் வேட்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அவர் வெற்றி பெற்றாரு. காங்கிரஸும் அதிகமான வெற்றிகளை பெறுது. அதனால காங்கிரஸ் வேட்பாளர் ஒரு முஸ்லீம் வேட்பாளர் வெற்றி பெற்றாரு. அதுக்கு அடுத்தது பார்க்க போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தலில் திமுக எந்த முஸ்லீம் வேட்பாளரையும் நேரடியாக நிறுத்தல. ஆனா அவர்களுடைய கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய ராமநாதபுரம் வேட்பாளர் முகமது ஷரீப் வெற்றி பெறாரு. இரண்டாவதாக பார்க்க போகும்போது சுதந்திரா கட்சியை சார்ந்த அஜ்மல் கான் வெற்றி பெறாரு. அஜ்மல் கான் யாரை வெற்றி பெறாரு அப்படின்னு பார்த்தா பெரியகுளம் தொகுதியில இப்ராஹிம் என்கின்ற ஒரு வேட்பாளரை எதிர்த்து தான் வெற்றி பெறாரு.
ஐஎன்சியுடைய வேட்பாளர். அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான இந்திய பொது தேர்தல். இதுலேயும் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த ஒரு முஸ்லீம் வேட்பாளரையும் நிறுத்தல. ஆனால் ஐயுஎம்எலுக்கு ஒரு சீட்டை கொடுக்குறாங்க. முகமது ஷரீஃப் வந்து வெற்றி பெறாரு. ஆனால் அதை யாரை எதிர்த்து வெற்றி பெறாரு அப்படின்னு பார்க்கும்போது அஜ்மல் கான், அதாவது போன முறை எம்பியாக இருந்தார் இல்லையா கான், சுதந்திரா கட்சியை சேர்ந்த அஜ்மல் கானை வெற்றி பெறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நெல்லையில சம்சுதீன் என்ற கே எம் கதிரவன் அப்படிங்கிறவரை நிறுத்துறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அதுவும் தோல்வியில தான் முடியுது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் அப்படிங்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முதலாவது தேர்தல். அதாவது திமுகவிலிருந்து பிரிந்து கட்சியை தொடங்கிய பிறகு எம்ஜிஆர் சந்தித்த முதலாவது பாராளுமன்ற தேர்தல். அதுல ராஜா முகமது என்பவரை ஒரு வேட்பாளராக நிறுத்துறாங்க சென்னை சென்ட்ரல்ல. அதுவும் தோல்வியில தான் முடியுது. அந்த ராஜா முகமது தோல்வி அடைகிறாரு. ஆக இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் பார்க்கும்போது திமுகவோ அல்லது அதிமுகவோ நிறுத்திய ஒரு சில வேட்பாளர்கள் கூட தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் கூட்டணி கட்சியில முஸ்லீம் லீக்குக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதியில முஸ்லீம் லீக் ஜெயிச்சிருக்குது. சுதந்திரா கட்சிக்கு ஒதுக்கிய தொகுதியில சுதந்திரா கட்சி முஸ்லீம் வேட்பாளர் ஜெயிச்சிருக்கிறாரு. திமுகவோ அதிமுகவோ நேரடியாக இறக்கிய எந்த வேட்பாளரும் வெற்றி பெறல. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு தேர்தலில் அப்துல் சமத் வேலூர் தொகுதியில வெற்றி பெறாரு, காங்கிரஸ் கூட்டணி. அதே தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எம் எஸ் அப்துல் காதர் என்பவரை வந்து நிறுத்துறாங்க வட சென்னையில. அவரும் தோக்குறாரு. இந்த எம் எஸ் அப்துல் காதர் யாருங்கிறத நம்ம முதல்ல பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல திமுக சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தாரு. அவர் வந்து முன்னாள் மேயர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து சென்னை மேயர். எழுபத்தி இரண்டுல இதே எம் எஸ் அப்துல் காதரை வந்து ராஜ்யசபா எம்பியா ஆக்குறாங்க திமுக. ஆனா சில காலங்கள்லயே வந்து அவர் அதிமுகவுக்கு போனதுனால அந்த பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிடறாரு, எம்பி பதவியை. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஃபக்கீர் முகமது அப்படிங்கிறவர் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுத்துது, அவர் வெற்றி பெறாரு. அவரை யாரை தோற்கடிச்சாருன்னு பார்த்தா அப்துல் லத்தீப், டிஎம்கே உடைய உதயசூரியன் சின்னத்துல நிற்கிறாரு. ஆனா வந்து அவர் வந்து முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர். நேரடியாக திமுக எந்த வேட்பாளரையும் முஸ்லீம் வேட்பாளரையும் களமிறக்கல. முஸ்லீம் வேட்பாளரான அப்துல் லத்தீப் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவர். ஆனால் திமுக சின்னத்தில் தான் வந்து நின்று தோல்வி அடைகிறார். அதுக்கப்புறம் நடந்த தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இதுல திமுகவும் சரி அதிமுகவும் சரி முஸ்லீம் வேட்பாளர்களை நேரடியாக களமிறக்கல. காங்கிரஸ் வந்து தன்னுடைய வேட்பாளராக, நேரடி வேட்பாளராக பக்கீர் மொஹிதீன் என்பவரை மயிலாடுதுறையில களமிறக்குது, அவர் வெற்றி பெறாரு. காங்கிரஸ் கூட்டணியில இருந்த அப்துல் சமத், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அப்துல் சமத் வந்து வெற்றி பெறாரு. அவர் யாரை வெற்றி பெறாருன்னு பார்த்தோம்னா இந்திய தேசிய லீக்கினுடைய அப்துல் லத்தீஃபை வெற்றி பெறாரு. அவர் திமுக கூட்டணியில இருந்தார். ஆக திமுக கூட்டணியில் நின்று தோல்வியை தழுவி இருக்கிறார் அப்துல் லத்தீப். இதுல இரண்டு காங்கிரஸ் வேட்பாளர்கள், அதாவது ஐயுஎம்எல்ஐ சேர்ந்த ஆனால் காங்கிரசின் கை சின்னத்தில் நின்ற அப்துல் சமத் வெற்றி பெறாரு. நேரடியாக ஃபக்கீர் முகமது வெற்றி பெறாரு காங்கிரஸ் உடைய வேட்பாளர். இரண்டு வேட்பாளர்கள் வெற்றி பெறாங்க. அந்த நேரத்துல அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து கிளீன் ஸ்வீப் பண்ணுது. அதனால மிக எளிதாக இரண்டு முஸ்லீம் வேட்பாளர்களும் வெற்றி பெறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு இதுலையும் திமுகவிலும் அதிமுகவிலும் எந்த முஸ்லீம் வேட்பாளர்களும் இல்லை. காங்கிரஸ் வந்து வேலூர் வேட்பாளராக ஒரு முஸ்லீம் வேட்பாளரை அக்பர் பாஷா என்பவரை நிறுத்துறாங்க. அவர் வெற்றி பெறார். திமுக கூட்டணியில திமுக நேரடியாக முஸ்லீம் வேட்பாளர்களை நிறுத்தாட்டாலும் ஜனதா பார்ட்டிக்கு வந்து ஒரு சீட் கொடுக்குறாங்க. அந்த சீட்ல வந்து நாகர்கோயில்ல ஒரு முஸ்லீம் வேட்பாளர் நிற்கிறாரு. ஆனா அவரு தோத்தர்றாரு. அவர் யாருன்னா முகமது இஸ்மாயில் அப்படிங்கிறவர். முகமது இஸ்மாயில் வந்து ஏற்கனவே பத்மநாபபுரம் தொகுதியில வந்து எம்எல்ஏவாக இருந்தவர். ஆனா அந்த எம்பி தொகுதியில அவர் தோல்வி அடைகிறார். அதுக்கு அடுத்ததாக பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இந்திய பாராளுமன்ற தேர்தல். இதுலையும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி எந்த முஸ்லீம் வேட்பாளர்களையும் நிறுத்தல. வழக்கம் போல காங்கிரஸ் மட்டும் ஒரு முஸ்லீம் வேட்பாளரை நிறுத்தியது, அக்பர் பாஷா அப்படிங்கிறவரை. யாருக்கு அதாவது முதல்ல எம்பியாக இருந்தவர், அவர் வந்து தோல்வி அடைகிறார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வந்து திமுக தனது கட்சிக்காரரான முகமது சகி என்பவரை ராமநாதபுரத்துல களத்துல இறக்குறாங்க. ஆனா அவரும் தோல்வி அடைகிறாரு. ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வரைக்கும் திமுக தன்னுடைய சொந்த கட்சி வேட்பாளராக களமிறக்கிய மூன்று முஸ்லீம்களுமே தோல்விதான் அடைஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல திமுக வந்து பிஜேபி கூட்டணியில இருந்த சமயம் அப்போதும் முஸ்லீம் வேட்பாளர்கள் களமிறக்கப்படல திமுக சார்பில். ஆனா அதிமுக வந்து இரண்டு வேட்பாளர்கள், ஒன்று கூட்டணி கட்சிக்கு மத்திய சென்னையை ஒதுக்குறாங்க. தன்னுடைய சொந்த வேட்பாளராக முகமது ஆசிப் அப்படிங்கிறவரை வேலூர்ல களமிறக்குது அதிமுக. ஆனா அவரும் தோற்கிறாரு. மத்திய சென்னையில அவருடைய கூட்டணி கட்சியும் தோல்வி தோல்வி அடையுது. மத்திய சென்னையில அவர் கூட்டணி கட்சி அப்படின்னு பார்த்தா அப்துல் லத்தீப், இந்திய தேசிய லீக்குடைய அப்துல் லத்தீப் களமிறங்கினார். ஆனால் ரெட்டலை சின்னத்துல தான் களமிறங்கினார். ஆனாலும் அவர் தோல்வி அடைஞ்சார். அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இந்திய பொது தேர்தல். அதுல வந்து திமுக சார்பில் நேரடியாக எந்த முஸ்லீம்களும் நிறுத்தப்படல. அதிமுக சார்பில் பதர் சையது நிறுத்தப்பட்டார் மத்திய சென்னையில, அவர் தோல்வி அடைஞ்சாரு. ஆனா திமுக சார்பில் கூட்டணி கட்சியான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய காதர் மொஹிதீன் வந்து போட்டிட்டாரு உதயசூரியன் சின்னத்துல. அது பின்னாடி அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படுத்திச்சு. முஸ்லீம் லீக்குடைய தலைவராக இருந்துகிட்டு இருக்கும்போது அவர் உதயசூரியன் சின்னத்துல போட்டிட்டாரு. இருந்தாலும் அவர் வெற்றி பெற்றார். முதல் முறையாக ஒரு முஸ்லீம் வேட்பாளர் திமுக சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றது இதுதான் இரண்டாயிரத்தி நான்கு. அது வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர் காதர் மொஹிதீன் ஜெயிச்சார். அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி ஒன்பதுல திமுக கூட்டணி சார்பில் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் வேட்பாளர் அப்துல் ரஹ்மான் வெற்றி பெற்றார் உதயசூரியன் சின்னத்தில் நின்று. இதுவரைக்கும் இரண்டு வேட்பாளர்கள் வந்து உதயசூரியன் சின்னத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க முஸ்லீம் வேட்பாளர்கள். ஆனா இரண்டு பேருமே வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சார்ந்தவங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்துல தேனியில ஹாரூன் ரஷீத் வெற்றி பெறாரு காங்கிரஸ் சார்பில். பொதுவாக வழிநெடுகிலும் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து நீண்ட காலமாக முஸ்லிம்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி வந்திருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கட்சியின் வேட்பாளராக மத்திய சென்னையில் முகமது அலி ஜின்னா என்பவரை நிறுத்தியது. அவர் தோல்வியடைந்தார். இந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது வந்து இதுவரைக்கும் இந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தல் வரைக்கும் எந்த முஸ்லீம் வேட்பாளரும் திமுக சார்பிலேயோ அல்லது அதிமுக சார்பிலேயோ அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வெற்றி பெறல பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். அடுத்தது இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்திய பொது தேர்தல். இந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பொது தேர்தலில் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மூன்று முஸ்லீம் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டாங்க. ஒன்று, திமுக தனது சொந்த கட்சிக்காரரை ராமநாதபுரத்தில் முகமது ஜலீல் என்பவரை நிறுத்தியது. இரண்டாவதாக பார்க்கும்போது வேலூரில் காதர் மைதீன் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியது. ஆனால் அவர் வந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர். மூன்றாவதாக மயிலாடுதுறையில் ஹைதர் அலி மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவரை நிறுத்தியது. ஆனா இந்த மூன்று வேட்பாளர்களுமே தோல்வி அடைந்தார்கள். காதர் மொய்தீன் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார் அந்த தேர்தலில். அன்வர் ராஜா ஒரு முஸ்லீம் வேட்பாளர் அதிமுக சார்பில் வெற்றி பெற்றது. அதுதான் முதல் முறை அதிமுக கட்சியை சார்ந்தவர் அன்வர் ராஜா வெற்றி பெற்றார் ராமநாதபுரம் தொகுதியில். அந்த தொகுதியில் அவர் யாரை வென்றார் என்றால் முகமது ஜலீல் என்ற திமுக வேட்பாளரை வென்றார். இறுதியாக பார்க்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டுக்கான தேர்தல். இதுல வந்து எந்த முஸ்லீம் வேட்பாளர்களும் திமுக சார்பிலோ அதிமுக சார்பிலோ நிறுத்தப்படவில்லை. ஆனால் கூட்டணி கட்சியை சார்ந்த, அதாவது திமுகவின் கூட்டணி கட்சியை சார்ந்த நவாஸ்கனி நிறுத்தப்பட்டு அவர் வெற்றி பெற்றார். சரி, இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலிருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் திமுக கூட்டணியை பொறுத்தவரை திமுக கட்சியிலிருந்து நான்கு முஸ்லிம் பாராளுமன்ற வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. நான்கு பேருமே தோல்வி அடைந்திருக்காங்க. அதிமுக சார்பில் மூன்று வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்காங்க. அதுல அன்வர் ராஜா மட்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவுடைய மற்ற வேட்பாளர்கள் யாருமே, முஸ்லீம் வேட்பாளர்கள் யாருமே இதுவரை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறல. திமுக அதிமுக திராவிட கட்சிகள் சொல்லி மொத்தமாக ஒரு கருத்தில் கொள்வோமே ஆனால் ஏழு இதுவரை ஏழு பாராளுமன்ற வேட்பாளர்கள் போட்டிட்டு இருக்காங்க. இதுல ஒரே ஒரு முறை அன்வர் ராஜா தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த அன்வர் ராஜா கூட அது ஒரு தனது எதிர்கட்சியை சார்ந்த முஸ்லீம் வேட்பாளரை தான் தோற்கடித்திருக்கிறார். சரி, இதுதான் வரலாறு. இப்போ நம்ம வந்து ஏன் வந்து முஸ்லீம் வேட்பாளர்களை வந்து இந்த திமுக அதிமுக கட்சிகள் வந்து நிறுத்த தயங்குது அப்படிங்கிறதுக்கு இந்த வரலாறுகளே சில சான்றுகளை உங்களுக்கு தந்திருக்கோம். அதை நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. வெற்றி பெறுவது கடினமாக இருக்கிறது. அந்த இடத்துல வந்து ஒரு சீட்டை வந்து வழியை தோற்றக்கூடாதுன்னு நினைக்கலாம். சரி, ஏன் முஸ்லீம் வேட்பாளர்களால வெற்றி பெற முடியல அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் நம்ம வந்து நமக்குள்ள எழும். ஆஹ் பொதுவாக சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய முஸ்லீம் வேட்பாளர்கள் வென்றிருக்கிறாங்க. ஆனாலும் அதுலேயும் சில ஒரு சர்ச்சைகள் இருக்குது. அது நம்ம பின்னால பேசலாம். பொதுவாக சட்டமன்ற தொகுதி எங்காண்டு எடுத்துக்கிட்டா ஒரு ஒன்றரை ரெண்டு லட்சம் ஓட்டு தான். அது வந்து எளிதாக மக்களை சென்றடைஞ்சிடலாம், செலவும் குறைவு. அதனால சில முஸ்லீம் வேட்பாளர்கள் வெற்றி பெற முடியுது அப்படிங்கிறது தெரிய வருது. பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் சுமார் பத்து பன்னிரெண்டு லட்சம் ஓட்டுகள் இருக்குது. அதுல வந்து சுமார் ஒரு நாலஞ்சு லட்சம் ஓட்டுகளை வந்து வாங்கினாதான் வெற்றி பெற முடியும். பொதுவா இந்த மாதிரியான திராவிட கட்சிகளில் தெரிந்த முஸ்லீம் முகங்கள் அதிகமா இருக்குதா அப்படிங்கிறது முதல் கேள்வி. இரண்டாவது வந்து அவர்கள் வந்து பணம் படைத்தவர்களாக இருக்கிறார்களா அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் சில நூறு கோடிகளை தாண்டிய முஸ்லிம் தொழிலதிபர்கள் அப்படின்னு சொல்லி வெகு சிலர் தான் இருக்கிறாங்க. அவங்களும் தேர்தலில் நிற்க ஆசைப்படுவாங்களா அப்படின்னு சொன்னா கேள்விக்குறிதான். இது வந்து இந்திய ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் பெரும் பணம் தேவைப்படுகிறது ஒரு வேட்பாளரை நிறுத்துவதற்கு, ஒரு வேட்பாளர் வந்து வெற்றி பெறுவதற்கு பெரிய பொருட்செலவு ஆகுது. அப்படிங்கும்போது இந்த ஏற்கனவே பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து இவ்வளவு சில நூறு கோடிகளை செலவழிக்கக்கூடிய அளவுக்கு முஸ்லீம்கள் வசதி படைத்திருக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. அதை தாக்கு பிடிப்பாங்களா அப்படின்னா மில்லியன் டாலர் கேள்வி இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அந்த சமுதாயத்தில் பின்தங்கியவர்கள், சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவர்கள் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும்போது அவர்களுக்கு செலவு செய்வதை விட்டு வீண் விரயம் செய்யலாமா அப்படிங்கிற இன்னொரு கேள்வியும் எழுப்புறாங்க மக்கள். நம்ம ஏற்கனவே ஒரு முறை பார்த்தோம், இதே மனிதநேய மக்கள் கட்சி நான்கு இடங்கள்ல வந்து தனித்து போட்டிட்டது பாராளுமன்ற தேர்தலில். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது தமுமுகவாக அமைப்பாக இருக்கும்போது பல நூற்றுக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உதவி செய்திருக்கிறது, ரத்த தானம் வழங்கியிருக்குது, பேரிடர் காலங்களில் உதவி இருக்கிறது. ஆனால் அவர்கள் வாங்கிய நான்கு தொகுதியில் நான்கு பாராளுமன்ற தொகுதிகளிலும் வாங்கிய ஓட்டு மொத்தமே அறுபதாயிரம் ஓட்டு தான். ஆஹ் அப்போ தனித்து அவங்களால ஜெயிக்க முடியல, பல ஆஹ் லட்சங்கள் பல கோடிகளை வந்து விரயமாயிருச்சு. அப்போது கூட இந்த கேள்வி எழுப்பப்பட்டது, முஸ்லிம்கள் வந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதித்த செலவு பணத்தை எல்லாம் இதுல வந்து செலவிட்டு ஒன்றும் இல்லாமல் போய்விட்டது அப்படிங்கிற ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. அந்த அப்படி ஒரு சர்ச்சையா இல்லாவிட்டாலும் ஒரு ஒரு கேள்வி எழுந்தது, மனித அளவில் ஒரு கேள்வி எழுந்தது. அப்போ முஸ்லிம்களுக்கு வந்து ஆஹ் நாம் நம் நேரடியாக போட்டியிடுவதில் பொருளாதார சிக்கல் மிகப்பெரிய தடையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். ஒரு கட்சி வந்து கொடுக்குது, ஒரு சீட்டு கொடுக்குதுன்னா ஜாதி மத பின்புலங்களை கருத்தில் கொள்வதை விட பொருளாதாரத்தை கருத்தில் கொள்வது ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு காரணமும் இருக்கலாம் முஸ்லிம்களை தேர்தலில் நிறுத்துவதற்கு பயப்படுவதற்கு, அந்த ஒரு கட்சி ஒரு சீட்டு தோற்றுரும் அப்படிங்கிற. ஏன்னா வந்து எதிராளி வந்து பயங்கரமாக காசுகளை செலவழிக்கும் போது இவங்க வந்து அதை தாக்கு பிடிக்கணும் இல்லையா, அதை முடி பிடிப்பாங்களா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பொருளாதாரத்தை தாண்டி மற்ற மற்ற அனாவசியமான விஷயங்கள் நம்ம பிரச்சாரங்களில் நம்ம கண் கூட பார்க்கிறோம். அதெல்லாம் வந்து ஒரு முஸ்லீம் வேட்பாளர் தாங்குவாரா, தன் கண் முன்னால வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து அவர் பொறுத்து கொள்வாரா, அவரால் எந்த அளவுக்கு பொறுத்து கொள்ள முடியுங்கிற சில கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளை பொறுத்து அந்த கேள்விகளை நம்ம ஆராய்ந்து பார்த்தாலும் முஸ்லீம்கள் தங்க இந்த மாதிரி போட்டியிடுவதற்கு தயங்குவது தெரிய வரும். அதற்கப்புறம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு முஸ்லீம் வேட்பாளர் போட்டியிடும் போது அந்த முஸ்லீம் வேட்பாளர் தனது எதிராளிகளை வந்து ஃபைட் பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு ஜாதி மத பின்புலங்களை கடந்து வெற்றி பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் தேர்தலில் பல இடங்களில் உற்று நோக்கி இருக்கிறேன். முஸ்லீம் வேட்பாளர்களை வந்து இந்துக்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் என்று மத ரீதியாக வந்து தோற்கடிக்கிறது கிடையாது. நம்ம பல முறை அதை பார்த்திருக்கிறோம். மத ரீதியாக தோற்கடிக்கிறது கிடையாது. ஆனால் இவர்களால் வந்து அவர்களை போய் ரீச் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆதங்கம். இந்த பாராளுமன்ற தொகுதியில் பலமுறை வெற்றி பெற்ற முஸ்லிம்களாக இருக்கட்டும் அல்லது சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற முஸ்லிம்களாக இருக்கட்டும், அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி கிளீன் ஸ்வீப் செய்யும் போது தான் இவர்களும் வெற்றி பெறாங்க. அந்த ஓட்டை இப்போ நாற்பதுக்கு நாற்பதையும் ஒரு ஒரு அணியை ஜெயிக்கும் போது தான் இவங்க ஜெயிக்கிறாங்க. அது சீட்டு இந்த அணியும் இருபது சீட்டு அந்த அணியும் தோற்கும் போது அல்லது ஜெயிக்கும் போது முஸ்லீம் வேட்பாளர்கள் தோல்வி அடைஞ்சிடறாங்க. இந்த நிலையை வந்து எதிர்கொள்ள முடியல, ஒரு அலையில தான் வெற்றி பெறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போதுதான் திமுகவுடைய மூன்று முஸ்லீம் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றாங்க. ஆனால் திமுக படுதோல்வி அடைந்த நேரம். ஆனா திமுக படுதோல்வி அடைந்து அந்த கட்சியை சேர்ந்த ஒரு மூணு முஸ்லீம் முஸ்லீம் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றாங்கன்னா அந்த ஒரு முறை தான். இல்லைன்னா ஒரு பக்கமாக கிளீன் ஸ்வீப் பண்ணும்போது மட்டும்தான் வெற்றி பெறாங்க. அப்போ இதுக்கு ஒரே தீர்வு என்ன? அப்ப இப்படியே போயிடுச்சுன்னா அப்ப முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவமே வேணாமா, முஸ்லீம்களுக்கு கொடுக்க வேணாமா அப்படின்னா இதுக்கு இரண்டு தீர்வு தான் இருக்குது. ஒன்று, அந்த கட்சி துணிந்து நிறுத்தணும், தொடர்ந்து நிறுத்தணும். தோத்தாலும் பரவாயில்லை, அவங்கள வந்து ஒரு அந்த சமுதாயத்துக்கு நம்ம ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுத்துடலாம், எப்படியாவது அந்த கீழ்மட்ட தொண்டர்கள் வரை அவங்க வந்து அந்த கட்சி திமுகவோ அதிமுகவோ கட்டளையிட்டு இந்த வேட்பாளர் ஜெயிச்சே ஆகணுங்கிறத ஒரு கட்டளையாக சொல்லி அவர்களை ஜெயிக்க வைக்கணும். இதுதான் ஒரு வழி. அப்படி இல்லைன்னா இடஒதுக்கீடு தான் இன்னொரு வழி. இப்போ இந்தியா இருக்கிற சூழ்நிலையில முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு அரசியலில் கிடைக்குமா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கேள்விதான். இது ரெண்டையும் தவிர்த்து இன்னொரு விஷயம் பார்க்கணும். அது வந்து இந்த தேர்தல் முறை, பிரதிநிதித்துவ தேர்தல் முறை வந்தாலே ஒழிய இந்த சிறுபான்மையினருக்கு ஒரு அதிகாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இங்கிலீஷ்காரங்க நம்ம தந்துட்டு போன அந்த தேர்தல் முறையை வந்து பெரும்பான்மையினருக்கு சாதகமாக தான் தந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பெரும்பான்மையினர்களில் நல்லவர்கள் யார் என்று பார்த்து அவர்கள் முஸ்லிம்களுக்கு செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை தேர்ந்தெடுக்க எடுக்க முயற்சிப்பதுதான் ஒரே வழி. அப்படிதான் முஸ்லிம்கள் இது வரைக்கும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம், இந்த நான் சொன்னேன் இல்லையா, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சி நான்கு தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதாவது அதுல குறிப்பிட சொல்ல குறிப்பிட்டு சொல்ல போனா மயிலாடுதுறையில jawahirullah போ போட்டிடுறாங்க. அதுல வந்து வெறும் பத்தொன்பதாயிரம் ஓட்டு தான் வாங்குறார் jawahirullah. ஆனால் அங்க காங்கிரஸ் வேட்பாளரான மணிசங்கர் ஐயருக்கு தான் அனைத்து முஸ்லீம்களும் ஓட்டு போட்டாங்க. அப்படிங்கும்போது முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம்க்கு தான் ஓட்டு போடணும்னு என்னைக்குமே அவங்க நினைச்சதில்லை. இருந்தாலும் ஒரு ஒரு மன புழுங்கல் இருக்குது. எப்படின்னு சொன்னா நமக்கு முஸ்லீம்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாம இருக்குது அப்படிங்கிற ஒரு மனப்புழுங்கல் இருக்குது, மனத்தாங்கல் இருக்குது. இதை வந்து திராவிட கட்சிகள் அல்லது தேசிய கட்சிகள் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி அவர்களுக்கும் பிரதிநிதித்துவம் வரும்படியாக அவர்களுடைய வெற்றியை வந்து நீங்கள் நாடியவர்களாக அவர்கள் நிறுத்தினீங்கன்னா முஸ்லீம் பிரதிநிதித்துவம் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இதற்கிடையில இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்லணும். எந்த ஒரு கட்சியும் வளர முன்னாடி நிறைய முஸ்லீம் வேட்பாளர்களை நிறுத்துறாங்க. அது தேமுதிகவாக இருக்கும்போது, தனியாக சுயேட்சையாக நிற்கும் போது, அல்லது தாம் தமிழராக இருக்கட்டும், மதிமுக ஒரு முறை போட்டியிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில். இவங்க எல்லாரும் வந்து தனியா போட்டியிடும் போது நிறைய வேட்பாளர்கள் தேவைப்படும் போது நிறைய முஸ்லீம்களை நிறுத்துறாங்க. ஆனால் அவங்களுக்கு வெற்றி பெறும் வாய்ப்பு வரும்போது முஸ்லீம்களை நிறுத்துவது மிக குறைவாக இருக்கிறது. அதை நீங்க கவனிச்சா தெரியும். இப்போ தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இரண்டாயிரத்தி ஆறில் போட்டியிடும் போது கிட்டத்தட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட முஸ்லீம் வேட்பாளர்களை நிறுத்தியது. அதே நாற்பத்தி ஒரு தொகுதி அதிமுக சார்பில் தரப்பட்டு தேர்தலில் நிற்கும் போது ஒரே ஒரு தொகுதி திருவாடனையில் முஜிபுர் ரஹ்மானை மட்டும்தான் களமிறக்கியது. அவர் தோற்று போனார். அப்படி வெற்றி பெறும் வாய்ப்புகள் இருக்கும்போது முஸ்லிம்களை அவர்கள் நம்புவது குறைவாக இருக்கிறது. இது இதுவரைக்கும் நாம் தமிழர் கூட்டணியாகவோ அல்லது வெற்றி பெறும் மார்ஜின்லையோ இது வரைக்கும் வரல. அதனால அவர்களை இப்போதைக்கு நம்ம விமர்சிக்க முடியாது. மதிமுகவும் இதுவரை தனக்கு வழங்கப்பட்ட ஐந்து தொகுதி பத்து தொகுதிகளில் பெரும்பாலும் முஸ்லிம்களை நிறுத்தவே இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆக திராவிட கட்சிகளை பொறுத்தவரை இந்த நான்கு திராவிட கட்சிகள்ங்கிறதுனால நம்ம சொல்றோம், பாமகவை எல்லாம் தவிர்த்துருவோம். இந்த நான்கு கட்சிகளுமே வந்து ஆஹ் முஸ்லிம்களுடைய பிரதிநிதித்துவத்தில் கவனம் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நடுநிலையாளர்களுடைய எதிர்பார்ப்பு.